பாவநிவாரண பலி. இஸ்ரவேல் சபை முழுவதும் அறியாமையால் பாவஞ்செய்திருந்தால் அவர்கள் சார்பாக சபையின் மூப்பர்கள் ஒரு இளங்காளையை கொண்டு வர வேண்டும். சபையின் மூப்பர்கள் அனைவரும் தங்கள் கைகளை அதன் தலைமீது வைத்து தங்கள் பாவங்களை அதின் மேல் சுமத்தி அதை ஆசரிப்பு கூடார வாசலில் கொல்ல வேண்டும். பின்னர் அபிஷேகம் பெற்ற ஆசாரியன் அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து ஆசரிப்பு கூடாரத்தில் கொண்டு வந்து தன் விரலை இரத்தத்தில் தோய்த்து கர்த்தருடைய சந்நிதியில் திரைக்கு எதிரே ஏழு தரம் தெளித்து ஆசரிப்பு கூடாரவாசலில் இருக்கிற தகனபலி பீடத்தின் அடியிலே ஊற்றிவிட்டு அதன் கொழுப்பு முழுவதையும் அதிலிருந்து எடுத்து பலிபீடத்தின் மேல் தகனித்து இவ்வண்ணமாய் ஆசாரியன் அவர்களுக்கு பாவநிவிர்த்தி செய்ய கடவன். அப்பொழுது அது அவர்களுக்கு மன்னிக்கப்படும். மீதமுள்ள காளையின் உடலை பாளையத்துக்குப் புறம்பே கொண்டு போய் முந்தின காளையைச் சுட்டெரித்தது போலச் சுட்டெரிக்க வேண்டும். இது சபைக்காகச் செய்யப்படும் பாவநிவாரண பலி. ஒரு பிரபு தேவனுடைய கட்டளையை அறியாமல் மீறியிருந்தால் தனக்கு பாவம் விளங்கியதும் அவன் வெள்ளாடுகளில் பழுதற்ற ஒரு இளங்கடாவை கொண்டு வர வேண்டும். அதன் தலைமீது கையை வைக்க வேண்டும். தகனபலி கொல்லப்படும் இடத்தில் அதைக் கொல்ல வேண்டும். பின்னர் ஆசாரியன் அதன் இரத்தத்தில் கொஞ்சம் தன் விரலால் எடுத்து தகன பலிபீடத்துக் கொம்புகளின் மேல் பூசி மற்ற இரத்தத்தை தகன பலிபீடத்தின் அடியிலே ஊற்றிவிட்டு அதன் கொழுப்பு முழுவதையும் பலிபீடத்தின் மேல் தகனிக்க வேண்டும். அப்பொழுது அவன் பாவம் அவனுக்கு மன்னிக்கப்படும்.